ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நம்ம கர்மாவை உடைக்கின்ற சக்தி தானத்துக்கு உண்டு. இதை தானம் பண்ணினா இந்த பலன், அதை தானம் பண்ணினா இந்த பலன்று நிறைய சொல்லியிருக்கார்கள். ஆரம்பத்திலே பலனை எதிர்பார்த்து தானம் பண்றவன் போக போக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தானம் பண்ண ஆரம்பிச்சிடுவான். ஒரு நாள் போஜ ராஜாவோட அரண்மனை புலவர்களே ஒருவர் அரண்மனைக்கு நடந்து போய்க் கொண்டிருந்தார். அப்போ பயங்கரமான வெயில் சுட்டெரித்தது. அப்போ ஒரு வயதானவர் அந்த வெயில்ல காலில் செருப்பு கூட இல்லாமல் நெல் மூட்டைகள் அடுக்கியிருந்த ஒரு வண்டியை பார்த்தார். அதை பார்த்த அந்த புலவர் தன் காலில் இருந்த செருப்பை கழட்டி அந்த வயதானவர்கிட்டே கொடுத்தார். அந்த முதியவர், ஐயா, உங்க செருப்பை எனக்கு கொடுக்கிறீர்களே, உங்களை மட்டும் வெயில் சுடாதா என்று கேட்டார். ஐயா, நீங்க வெறும்ன நடக்கல, சுமையை இழுத்துக்கிட்டு நடக்கிறீங்க. நான் சும்மா நடந்துகிட்டு இருக்கேன், என்னால வெயிலை தாங்கிக்க முடியும். மறுப்பு சொல்லாம இந்த செருப்பை போட்டுக்கங்க என்று சொல்லிவிட்டு பதிலை எதிர்பார்க்காமல் நடக்க ஆரம்பித்தார். சரியா அந்த நேரத்திலே யானையோட வந்த அரண்மனை பாகன் அரசவை புலவர் காலில் செருப்பில்லாமல் நடக்கிறதை பார்த்துட்டு அவரை யானை மேல் ஏற்றி கொண்டு அரண்மனைக்கு போனான். அதே சமயம் எதிரே ரதத்தில் வந்த போஜராஜன், என்ன புலவரே, யானை சவாரி எப்படி என்று கேட்டார். எல்லாம் தானத்தின் பலன் தான் மன்னா. அப்படி என்னதான் தானம் பண்ணினீர் என்று மன்னன் கேட்டார். என் காலணியை வெயில்ல காலணி இல்லாமல் நடந்த முதியவருக்கு கொடுத்தேன், எனக்கு யானை சவாரி கிடைத்தது என்றார். தானத்தோட பலனை போஜராஜன் புரிந்து கொண்டார். ஒவ்வொரு தானத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கு, பலனும் இருக்கு. அன்னதானம் பண்ணினா பூர்வ ஜென்ம கர்ம வினை தீரும், பிரித்துக்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆடை தானம் பண்ணினா அது பெண்களோட கற்புக்கு பாதுகாப்பாக இருக்கும். காலணி தானம் பண்ணினா பெரியவர்களை நிந்தித்த பாவம் போகும். தீர்த்த யாத்திரை பண்ணின பலன் கிடைக்கும். குடை தானம் பண்ணினா தவறான வழியில் சம்பாதித்த பாவம் போகும். குழந்தைகளோட எதிர்காலம் நன்னாயிருக்கும். பாய் படுக்கை தானம் பண்ணினா பெரியவர்களை புறக்கணித்த பாவம் போகும். கடுமையான நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். நல்ல மரணம் ஏற்படும். அதனால நம்ம சக்திக்கு முடிகிற விஷயங்களை தானம் பண்ண வேண்டும். கொடுக்கறதால நாம் குறைந்து போக மாட்டோம். இறைக்கிற கிணறு சுரக்கும் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி கொடுக்க கொடுக்க வளருமே தவிர குறையாது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.